Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பண்ண போகிறோன்னா ஒரு சிக்கன் குழம்பு தான். இந்த சிக்கன் குழம்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி தந்துற அதே மெத்தட் தான் பண்ண போகிறோம். இது வந்து கிராமத்தில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து இப்போ தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட் அரைச்சி போடுறோம். இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட்லாம் போடாமையே நம்ம வந்து ஒரு சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இந்த சிக்கன் வந்து நீட்டாக கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. நம்ம வந்து நார்மலாக நீங்கள் சிக்கன் குழம்புலாம் செய்யும்போது நம்ம கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு பண்ணுவோம். அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட் இதுக்கு வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வில் வந்து கறி வச்சுருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நான் நிறைய போடல, ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு பின்னால் போட்டுக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த சிக்கன் குழம்புலாம் வைக்கும்போது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம்ஸ்க்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டில் சின்ன வெங்காயம் இதுதான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் அந்த உப்பு மட்டும் தான் போட்டிருக்கோம். இதில் வந்து பூண்டே நாங்கள் சேர்க்க மாட்டோம். இதில் வந்து இந்த குழம்புக்கு பூண்டே தேவையில்லை. பாருங்கள், இஞ்சி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பீஸ் இஞ்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை மட்டும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். போட்டு அதையும் நல்லா வந்து கிண்டி விட்ருங்க. வாசனைக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, நான் வந்து சும்மா ரெண்டு குட்டி பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். அதையும் அது கூட வந்து சின்னதாக இப்படி இந்த மாதிரி பிச்சு விட்ருங்க. இது எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். இதுக்கு அதே மாதிரி நிறைய வேறு தக்காளி வெங்காயம் போட்டு வதக்குற வேலை எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் ஒரு குட்டி சைஸ் தக்காளி, இந்த ரெண்டே ரெண்டு தக்காளி போதும். அதே மாதிரி தக்காளியும் ஒரு 4-5 போடணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த ரெண்டையும் நல்லா கட் பண்ணி இப்போ அதையும் அது கூட நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம வந்து தக்காளியும் கட் பண்ணி போட போகிறோம். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து சின்ன பசங்க இருக்காங்க, இல்லை பெரியவங்களுக்கோ சூப்பாக வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தண்ணியை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதித்த பிறகு சிக்கன் ஒரு பாதி வேகின பிறகு அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்து கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா சூப்பரான சிக்கன் கிளியர் சூப் சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஓகேங்களா? நான் கூட இன்றைக்கி என் பசங்களுக்கு அந்த மாதிரி எடுத்து கொடுக்க போகிறேன். காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு நான் வந்து சூப் எடுத்துருந்தேன். சூப்புக்கு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எடுத்துடலாம். இதில் வேறு ஒன்றும் வேண்டாம். பெப்பர் தூள் வந்து போட்டுட்டு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் திக்காக வேணும்னா இதை வந்து தனியாக வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா திக்காயிரும். ஆனால் இவங்க வந்து திக்கெலாம் வேண்டாம். இந்த அளவுக்கு நான் எடுத்துட்டேன். தண்ணியை எடுத்துட்டு சூப்புக்கு எடுத்துக்கேன். தக்காளி அந்த நான் காமிச்ச அந்த தக்காளியை அது கூட இப்போ ஆட் பண்ணிக்கோங்க.
சூப்புக்கு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் போட்டாச்சு. அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஏற்கனவே இதில் உப்பு போட்டிருக்கோம். இதில் வேணாம் தம்பி உனக்கு கொத்தமல்லியில் போடுமா? வேண்டாமா? வேண்டாமா? வேண்டாம்னா விட்டுருங்க. இது அவ்வளோதான், பிள்ளைங்களுக்கு சூப்பாக கொடுத்துருங்க. இப்போ இது ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து தேவையான அளவுக்கு காரத்தூள் போட்டுடணும். இப்போ நான் தனி மிளகாய்த்தூள் நல்லா பிள்ளைங்க காரம் சேர்ப்பாங்க, அதனால் ஒரு 2 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். போட்டுக்கோங்க. தனியாத்தூள் ஏன்னா நமக்கு 3/4 கிலோவுக்கு மேலே இருக்குது, 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட போகிறோம். மஞ்சத்தூள் இப்போ எல்லாம் போட்டு நமக்கு சிக்கன் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ தேங்காய் வந்து நம்ம அரைக்கணும். அதுக்கு என்னென்னலாம் போடணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறோம். நான் தேங்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 3 துண்டு தேங்காய் இருக்கும். இதை மிக்சியில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன இதாக போட்டுக்கலாம். கூடவே நம்ம போட போகிறது என்னென்னா ஜீரகம். தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் 1 ஸ்பூன் போடணும். அதே மாதிரி கண்டிப்பாக சோம்பு சேர்க்கணும். அதாவது பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்க்கணும். நான் அந்த பெருஞ்சீரகத்தை வந்து கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் கொஞ்சம் கூடவே போடுங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன். இப்போ தேங்காய், ஜீரகம், சோம்பு இந்த மூணையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து முக்கால் வாசிக்கு மேலேயே நல்லா வந்துடுச்சு சிக்கன். சிக்கன் வந்து நல்லா வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம போட்ட தக்காளியெல்லாம் நல்லா அது கூடயே ஸ்மாஷ் ஆயிரும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், தேங்காய், ஜீரகம், சோம்பு. இதை வந்து நல்லா அரைச்சி அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. கட்டாயமாக நீங்கள் தேங்காய் ஊற்றுனீங்கன்னா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியை வந்து இந்த மிக்சியை கழுவுன தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிக்கோங்க. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து கொதித்து நல்லா நமக்கு சிக்கன்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான கிரேப் சில்க் சாரீஸ் தான். நிறைய பேர் வந்து வீட்டுக்கு கட்டுற மாதிரி நல்லா அழகாக நல்லா ரஃப் யூஸ்க்கு கட்டுற மாதிரி சாரீ கட்டியிருந்தீங்க. ஸோ செம சூப்பரான சாரீஸ். சாரீஸ் வந்து ஒரு 6 கலர்ஸில் இருக்குது. அதாவது இதில் ஒரு 3 கலர், வேறு மாடல்லையும் ஒரு 3 கலர்ஸ் வந்திருக்கு. சாரீக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. 6 மீட்டர்ஸ்க்கு மேலேயே உங்களுக்கு இருக்குது. செம சூப்பராக இருக்குது. 2 சாரீ வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் www.gladfashions.com வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த சாரீக்கான லிங்க்கு, ஃபுல் வீடியோ எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிடுவோம். ஸோ வேணுங்கிறவங்க அதை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம வந்து கடைசியாக தாளித்து ஊற்றணும். கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து கடைசியில் தாளித்து ஊற்றணும். இதில் நான் திரும்பவும் சொல்கிறேன், பூண்டோ இல்லைன்னா வேறு என்ன சொல்லுவோம் எல்லாம் வதக்கி போடுறது அந்த எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து கிராமத்து சிக்கன் குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்து நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து ஒரு தாளிப்பு கொடுக்க வேண்டியதான். கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டாச்சு. ரொம்ப சின்ன வெங்காயம்லாம் நிறைய போடணும்னு கிடையாது. இப்போ தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ பாருங்கள், ஒரு நாலே ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுருங்க. இந்த குழம்புல வந்து உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க உருளைக்கிழங்கு இஷ்டமாக சாப்பிடுவாங்கன்னா இதுக்குள்ளே வந்து நீங்கள் பெருசு பெருசாக உருளைக்கிழங்கு வெட்டி போடுங்க. நான் மறந்துட்டேன் ஆக்சுவலாக. நான் என் பிள்ளைகளுக்கே நான் எப்போவுமே உருளைக்கிழங்கு போடுவேன். உருளைக்கிழங்கு நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் கரெக்டாக மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் உருளைக்கிழங்கு போடுங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் இது கூட சாப்பிடும்போது. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லியை வந்து இதில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. குழம்பு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. குழம்பு பார்க்கவே எப்படி ஆகிட்டு பார்த்தீங்களா? இப்போ இதை தூக்கி இதுக்குள்ள ஊற்றிடலாம். லைட்டாக ப்ரௌன் ஆகட்டும். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அதுக்குள்ளே ஊற்றிடலாம். நம்மளுடைய சூப்பரான கிராமத்து சமையல் சிக்கன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துலாம். ஓகே, எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக போட்டு நான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு மட்டும் காமிக்கிறேனே, ஏன்னா இன்னும் டைம் ஆகலை. டைம் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு டைம் இருக்குது. இது கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நிறைய ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். வாசனை அட்டாசமாக இருக்குது. செம்ம சூடு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு, புளிப்பு, காரம் ரொம்பவே அட்டாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.